pasumpon muthuramalingthevar தனது ஒன்பதாவது வயதில் தன் உடன் படித்த மாணவ கூட்டத்தோடு Thevar அவர்கள் தனது திருநகர் வீட்டிலிருந்து தினந்தோறும் திருப்பரங்குன்றம் கோவிலுக்கு சென்று முருகனை வழிபடுவது வழக்கம். அப்படி ஒரு நாள் வீதி வழியே வந்து கொண்டிருந்த போது கிறிஸ்துவ Pathiriyar ஒருவர் மெகாபோனை வைத்துக்கொண்டு மத பிரசங்கம் செய்து கொண்டிருந்தார். அந்த பிரசங்கத்தில் Hindu மத கடவுள் வழிபாட்டை குறை சொல்வதற்காக, ஏ மானிடர்களே, நீங்கள் நடக்கின்ற சாலைகளிலே போடப்பட்டிருப்பது கல், உங்கள் வீட்டு வாசல் படியில் போட்டிருப்பது கல், குளக்கரையில் துணி துவைக்க பயன்படுத்துவது கல், நீங்கள் வணங்கும் கடவுள் அதுவும் கல். ஒரு காலத்தில் உங்கள் கால்பட்ட கல்லைத்தான் இப்போது கோவிலில் வைத்து கடவுள் என்று சொல்கிறார்கள். அதற்கு சக்தியும் இல்லை, வணங்குகின்ற உங்களுக்கு புத்தியும் இல்லை என்ற அளவில் நீண்ட பாதிரியாரின் வார்த்தைகளை Thevar மகன் பார்த்து அதிர்ச்சியாகி அந்த பேச்சை தடுக்கிறார். நம் பிரசங்கத்தை ஒரு பாலகன் தடுப்பதா என்ற மமதை என்ன மேலோங்க Pathiriyar என்னப்பா என்று தேவரிடம் கேட்கிறார். எனக்கு ஒரு சந்தேகம், கொஞ்சம் விளக்க முடியுமா என்று Thevar கேட்கிறார். ஒன்பதாம் வகுப்பு படிக்கிற மாணவ பருவ பருவம்தான் தேவருக்கு. அவரை Pathiriyar ஏற இறங்க பார்த்து வேடிக்கை பார்க்க கூடியிருந்த கூட்டத்தாரை நோக்கி, மகா கனமிக்க மக்களே, இதோ இந்த சிறுவன் என்னிடம் கேள்வி கேட்கப் போகிறான். நான் இப்போது அவன் கேள்விக்கு விளக்கமளிக்கப் போகிறேன். உங்கள் கவனத்தை திருப்புங்கள். இப்போது கூட்டம் ஆர்வத்துடன் கவனிக்க தொடங்குகிறது. இப்போது முத்துராமலிங்க Thevar பாதிரியாரிடம் கேள்வி கேட்கின்றார். நமக்கு பின்னால் பிறந்த ஒரு பெண்ணை என்னவென்று சொல்வோம் என்று கேட்கிறார். அதற்கு Pathiriyar தங்கை என்போம், தமக்கை என்போம், சகோதரி என்போம் என்று Pathiriyar சொல்ல, நம்மை பெற்றவளை எப்படி சொல்வோம் என இரண்டாவது கேள்வியை முத்துராமலிங்க Thevar கேட்கிறார். தாய் என்று சொல்வோம், அன்னை என்று சொல்வோம், அம்மா என்று சொல்வோம் என்று Pathiriyar விளக்கம் கூறுகிறார். நாம் மணந்து கொள்ளும் ஒரு பெண்ணை எவ்வாறு சொல்வோம் என்று மூன்றாவது கேள்வியை Thevar கேட்கிறார். அதற்கு Pathiriyar மனைவி என்போம், துணைவி என்போம், இல்லத்தரசி என்று கூறுவோம் என்று கூறுகிறார். இந்த மூன்று உறவும் உங்களுக்கு இருக்கிறதா என்று Thevar பாதிரியாரிடம் கேட்கிறார். அவர் தெரிந்து கேட்கிறாயோ தெரியாமல் கேட்கிறாயோ எனக்கு தெரியாது, ஆனால் நீ சொல்வது போல் எனக்கு தங்கையும் இருக்கிறார், தாயும் இருக்கிறார், மனைவியும் இருக்கிறார் என்று ஏளன தோணியில் Pathiriyar பதில் சொல்கிறார். உடலால், உணர்வால், உறுப்புகளால் மூவரும் ஒரே தன்மை கொண்டவர்கள்தானே என்று Thevar கேட்க Pathiriyar ஆமாம் என்று கூறுகிறார். அதற்கு Thevar, உங்கள் மனைவிடம் நீங்கள் நடந்து கொள்ளும் முறைக்கும் உங்கள் தாய் தங்கையிடமும் நடந்து கொள்ளும் முறைக்கும் வேறுபாடுகளும் வித்தியாசமும் இருக்கிறதா, இல்லை மூவரையும் ஒரே நோக்கோடு தான் பார்க்கிறீர்களா என்று கேட்க, மெகாபோன் கீழே விழுகிறது. பாதிரியாரின் வாய் வார்த்தையின்றி திறந்தபடியே அப்படியே அதிர்ச்சியில் உறைந்திருக்கிறது. கூடியிருந்த கூட்டத்தார் பெருமிப்பும் பெருமிதமும் கொண்டு Thevar மகனின் தோற்றத்தையும் வயதையும் மீறிய அறிவை போற்றி பாராட்டுகிறார்கள். Pathiriyar தான் செய்த தவறுக்காக கூனி குறுகி Thevar மகன் முன்வந்து, தம்பி, இப்போது என் முதுகு மட்டும் உன் முன்னால் வளைந்திருக்கவில்லை, என் அறிவும் ஆணவமும் வளைந்துதான் இருக்கிறது. எங்கள் மதத்தின்பால் கொண்ட ஈடுபாட்டால் சொல்லின் ஆழம் புரியாமல் பேசிவிட்டேன், மன்னித்து விடப்பா என்று Pathiriyar அந்த கூட்டத்தின் முன்னால் ஒன்பதாம் வகுப்பு படிக்கக்கூடிய பசும்பொன் முத்துராமலிங்க தேவரிடம் மன்னிப்பு கேட்டிருக்கிறார். பிற மதத்தை குறை சொல்லி உங்கள் மதத்தை வளர்க்க பார்க்காதீர்கள். உங்கள் மதத்தின் மேன்மையை பிறருக்கு புரிய வையுங்கள். பிடித்திருந்தால் அவர்கள் உங்களை தொடரட்டும், அதற்கு தடையாக இங்கே எவரும் இருக்க மாட்டார்கள். மேலும் எல்லா மதத்திலும் மையப்பொருளாக இறைவன் தான் இருக்கின்றான் என்பதையும் மறந்து விடாதீர்கள் என்று பாதிரியாருக்கு புத்திமதி சொல்லிவிட்டு சென்றார் Thevar திருமகனார். சின்ன வயது Thevar பெருமகன் பேசிய விதம் பார்த்து மெய்மறந்து போகிறார் Pathiriyar. ஒன்பது வயதில் Hindu மதத்தின் காவலராக நின்று பேசும் சாமர்த்தியம் எந்த பாடத்தில் அவர் படித்தது? இயற்கையின் வெளிப்பாடுகள் எப்படி கற்றுக்கொள்ளாமல் நடைபெறுகிறதோ அப்படித்தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பெருமகனார் ஒவ்வொரு பிரதிபலிப்பும் அந்தந்த சூழலுக்கும் சூழ்நிலைக்கும் ஏற்ப எதிரொலித்தது. தொடர்ந்து முக்குலத்தோர் Thevar சமுதாயத்தின் வரலாறுகளை பதிவிட்டு வருகிறோம். ஊக்கப்படுத்தும் விதமாக சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். Thevar சமூகத்தின் அறியாத பல பக்கங்கள் தொடர்ந்து பதிவிடப்பட்டு வருகின்றன.